Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரெட் ஜெயண்ட் மூவிஸாக வாங்கியிருக்காங்க வேட்டையன் படத்துக்கு. இந்த படம் இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமா ஹிஸ்டரியில் அதிகப்படியான ஸ்க்ரீன் கவுண்ட்ல இங்கே தமிழ்நாட்டில் இப்போ ரிலீஸ் ஆக போகுது. நான் பேசுகிறது முழுக்க முழுக்க தமிழ்நாடு மட்டும் மட்டும்தான் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி பேசுகிறேன். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இது வரைக்கும் எந்த ஒரு படமாக இருக்கட்டும், அது தல தளபதியாக இருக்கட்டும், யாராக வேணால் இருந்துட்டு போகட்டும், அவங்கள விட அட்லீஸ்ட் ஒரு ஸ்க்ரீன் அது எக்ஸ்ட்ராவாவது இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. வேட்டையன் திரைப்படத்தை ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு திருவிழா மாரி கொண்டாட போகிறாங்க. ஏன்னா இந்த படத்தோட எதிர்பார்ப்பு அந்த அளவுக்கு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் திரையரங்கு உரிமையாளர்களே வந்து இந்த படத்தை தான் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னு நான் ரொம்ப சிம்பிளாக சொல்றேன். போன வருஷம் வந்து ரஜினி சாரோட படம் தான் அவங்களுக்கு ஒரு பெரிய லாபத்தை கொடுத்திருந்தது. மற்ற எந்த படமும் அவரோட படம் கொடுத்த அளவுக்கு பெரிய லாபத்தை தரல. சரி, இந்த வருஷம் வரும், அது போன வருஷம் முடிஞ்ச கதை தானே. இந்த வருஷம் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்பது மாசம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் வந்த படங்கள் எதுவுமே பெருசா வந்து சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய லாபத்தை தரல, ஒன்னு ரெண்டு படங்களை தவிர. அப்படி இருக்கும்போது ரஜினி சாரோட படத்தை தான் திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் மீண்டும் ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ஒரு சில படங்கள் பெரிய படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க நிறைய காசு போட்டு வாங்கி அதுல பாதி கூட தேராம ரொம்ப நஷ்டத்துல இருக்கிறாங்கன்னு தான் சொல்லும். அதனால எல்லாருமே ரஜினி சாரோட படம் வந்தாக்கா இந்த வருஷத்துல நம்ம பண்ண லாஸ் எல்லாத்தையுமே சரி கட்டி ஓரளவுக்கு மீண்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப எதிர்பார்ப்புடன் இருக்கிறதுனால, அது இல்லாமல் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இந்த படத்தை பெரிய லெவலில் கொண்டு போகணும். ஏன்னா இதுல வந்து எல்லா மொழி நடிகரும் இருக்கிறதுனால, தமிழ்நாட்டில் எல்லா மொழி மக்களும் இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த படத்துக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும் அப்படின்றதுனால இந்த படத்தை வந்து பெரிய எதிர்பார்ப்புடன் வந்து ரிலீஸ் பண்றாங்க. ஸோ ஃபைனலி என்ன விஷயம்னா, இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எந்த ஒரு படத்துக்கும் கிடைக்காத ஒரு ஸ்கிரீன் கவுண்ட் இந்த படத்துக்கு கிடைக்க போது, ஒரு புது சரித்திரம் படைக்க போது வேட்டையன் திரைப்படம். நம்ம பாக்ஸ் ஆஃபீஸில் பொறுத்த வரைக்கும் முதல் நாள் வசூல் கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் எதிர்பார்க்கலாம். நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்கன்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.